ஆண்டவரும் இரட்சகருமாக இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். எனக்கு இந்த இடத்த பார்க்கும்போது ஒரு அருமையான வசனம் ஞாபகம் வருது. ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தில் சொல்லப்பட்டபடி, அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவருடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறேன்னு சொல்லப்பட்ட வசனம் தாங்க ஞாபகத்துக்கு வருது. நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த இடத்துக்கு பேர் ஜவ்வாது மலை. எவ்வளோ அழகாக தேவனுடைய படைப்பை பார்க்கும்போது எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்களேன். நல்லா கண்களுக்கு குளிர்ச்சியாக எங்கே பார்த்தாலும் பச்சை பசையோடு இருக்கக்கூடிய இந்த எழில்மிகு இடத்துக்கு பேர் ஜவ்வாது மலை. இதற்கு பக்கத்தில் இன்னொரு மலை, நீங்கள் பக்கத்தில் தெரிகிற மலைக்கு பேர் வீரண்ணாமலை. இதுக்கு பக்கத்தில் இருக்குது இன்னும் அநேக மலைகள் இருக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் அந்த சமபூமிக்கும் நாங்கள் இருக்கிற இடத்துக்கு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு அடி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இவ்வளவுத்துக்கு மேலே இருக்கிற இந்த மலைக்கு மேலே இன்னும் முப்பத்தைந்து நாற்பதுக்கு மேற்பட்ட கிராமங்கள் இருக்குதுங்க. இந்த முப்பத்தஞ்சு நாற்பதுக்கு மேற்பட்ட கிராமங்களை நோக்கி எங்களுடைய பயணம் இருந்துகிட்ருக்கு. அங்கு நாங்கள் கர்த்தருடைய சுவிசேஷ பணியை செய்ய போகிறோம். அங்கே தேவனுடைய வார்த்தையை அறிவித்து அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் பிரசங்கிக்க போகிறோம். அங்கே அழகான ஜனங்கள், அழகான கிராமங்கள் இருக்குது. நம்ம இந்த இடத்துலேருந்து நம்ம இடத்துல இருந்து அங்கே நாங்கள் பல மணி நேரம் ட்ராவல் பண்ணி அந்த ஜனங்களை சந்தித்து கர்த்தருடைய வார்த்தையை, கர்த்தருடைய சுவிசேஷத்தை அங்கே சொல்ல போனோம். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது தான் அங்கே சில ஊழியங்கள் நடக்கிறதா கேள்விப்பட்டோம். அங்கே போகும்போது அந்த ஊழியக்காரரோடு இணைஞ்சு நாங்கள் அந்த களப்பணியை செஞ்சோம். அங்கே நாங்கள் அந்த ஊழியக்காரர்கிட்ட விசாரிக்கும் போது இங்கே ஊழியங்கள் வேறு இருக்கான்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, சுற்று வட்டாரத்தில் சபைகள் இல்லை, சபைகள் இல்லாத இடத்துக்கு தான் நான் இங்கே வந்து களப்பணி செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தேவனுடைய ஊழியக்காரோடு சேர்ந்து நாங்களும் அந்த கர்த்தருடைய வேலையை செய்ய எங்களுக்கு தேவன் கிருபை பாராட்டினார். அங்குள்ள ஜனங்களை சந்திக்க, சில படக்காட்சிகளை போட்டு பார்க்கவும், சில காரியத்தை ஊழியங்களை செய்யவும் தேவன் எங்களை பாராட்டினார். அங்கே உள்ள ஊழியக்காரோடு இணைந்து அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிராமங்களுக்கு நாங்கள் செஞ் சென்றோம். அங்கே கர்த்தருடைய பணியை செஞ்சோம். அங்கே உள்ள நிலைகளை நாங்கள் அந்த தேவ மனுஷன்ட்ட கேட்டோம். அவருக்கு எங்களுக்கு சொல்லிய சில காரியங்கள் ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு. அவங்க செய்கிற ஊழியங்கள், அவங்க எந்தெந்த கிராமத்துலனா ஊழியம் செய்கிறாங்கிறதான பார்த்து நாங்களும் அவங்களோட செஞ்சு பணி செஞ்சோம். அவங்க எங்களை அழைத்து கொண்டு போய் அந்தந்த கிராமங்களுக்கு காமிச்சாங்க, அங்கே உள்ள மக்களை காமிச்சாங்க. அவங்களோடு சேர்ந்து நாங்கள் அந்த ப பணி செஞ்சது எங்களுக்கு மறக்க முடியாத நினைவுகள். ஆகையினால் இப்படிப்பட்ட கிராம ஊழியங்கள், மலைக்கு மேலே இருக்கிற கிராம ஊழியங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக அதை பார்க்கிறவர் ஜெபிக்கிறோம். இன்றைக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்படாத இடங்கள் தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இந்த பணியை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அறிவிக்கப்படாத இடங்களுக்கு கூடுமான அளவுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். இந்த ஊழியத்துக்காகவும் ஜெபித்து கொள்ளுங்கள். அன்பு சகோதரன் பாஸ்டரோட நாங்கள் இணைஞ்சு செய்யும்போது எங்களுக்கு நிறைய விஷயங்கள் கர்த்தரே எங்களுக்கு கற்றுத்தந்தார், நிறைய கற்றுக்கொண்டோம். அப்படி நாங்கள் கற்றுக்கிட்டு இருக்கும்போது அவங்க சில விஷயங்கள் எங்கள்கிட்ட வந்து பகிர்ந்து கொண்டாங்க. அந்த பகிர்ந்து கொண்ட சிறிய சாட்சியை நம்ம அந்த தேவ மனதோடு கேட்க போகிறோம். அங்கே எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, ஊழியத்தில் எப்படி இருக்குது, எப்படி நீங்கள் ஊழியத்துக்கு வந்தீங்க, கர்த்தர் எப்படி உங்களை அந்த இடத்துக்கு தரிசனமாக கூட்டு போனாருங்கிறதான விஷயத்தை நம்ம கேட்க போகிறோம். தொடர்ந்து இந்த பதிவோடு இணைஞ்சிருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆண்டவரும் இரட்சகருமாக இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். நாங்கள் இப்போது எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஜவ்வாது மலையில் இருக்கக்கூடிய சில மலை கிராமங்களுக்கு ஊழியத்துக்காக வந்திருக்கோம். தொடர்ந்து மூணு நாளாக இந்த மலையிலையும் இதுக்கு பக்கத்தில் இருக்கிற சில மலைகள்லையும் நாங்கள் ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அருமையான பாஸ்டரை நாங்கள் சந்தித்தோம். மிஷினரி ஃபீல்டெல்லாம் இங்கே இருக்காங்க. இங்கே பக்கத்தில் இருக்கிற சுற்று வட்டாரங்களில் இருக்கிற ட்ரைபல் பீப்புள் மத்தியில் ஒரு சில வருஷங்களாக ஊழியம் செய்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் பாஸ்டரை சந்தித்து சில விஷயங்களை நாங்கள் கேட்க விரும்புகிறோம். ஒருவேளை நீங்கள் உங்களுக்கும் இது தோணுச்சுன்னா நீங்களும் இங்கே வந்து விசிட் பண்ணலாம். நான் பாஸ்டரை அறிமுகப்படுத்துகிறேன். பாஸ்டர் இதை பற்றி உங்கள்கிட்ட பேசுவாங்க. நான் welcome பண்ணுறேன். Welcome pastor.
Praise Lord, praise Lord, praise Lord, praise Lord.
Praise Lord pastor. Pastor, இங்கே இது என்ன ஏரியா, என்ன இடம் இது?
ஓகே, இது வந்து ஜவ்வாது மலை, திருப்பத்தூர் மாவட்டத்தில் இப்போ நம்ம இருக்கிறோம்.
ஜவ்வாது மலை. ம் ம்
திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜவ்வாது மலையில் புங்கம்பட்டு நாடு. இங்கே ஒரு மூணு பஞ்சாயத்து இருக்குது.
புங்கம்பட்டு நாடு. ஆ ம் ம் ம்
நெல்லிவாசல் நாடு, புதூர் நாடு, புங்கம்பட்டு நாடு. இந்த மூன்று நாடுகளும் சேர்ந்து முப்பத்தி ரெண்டு கிராமங்கள்.
முப்பத்தி ரெண்டு கிராமம். அப்போ கீழே கீழே இருந்து நம்ம அடித்தளத்துலேருந்து எவ்வளோ தூரம் பாஸ்டர் மலை?
இப்போ இந்த இடம் வந்து கீழே ஆலங்காயம் வந்து கீழே ஒரு மெயின் டவுனு.
மெயின் டவுனு
அங்கேருந்து கரெக்டாக இப்போ நாற்பதாவது கிலோமீட்டரில் நம்ம இருக்கோம்.
நாற்பது கிலோமீட்டர். அப்போ கீழே இருந்து மேலே சரியாக நாற்பதாவது கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும், அப்படி தானே?
ஆமாம், ஆனால் அடி பார்த்தீங்கன்னா ஒரு four four thousand five hundred feet இருக்கும்.
ஏ அப்போ நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நம்ம மேலே மலை மேலே இருக்கிற அடி மலை அடி இருக்கிற கிராமத்துக்கு மேலே நம்ம ஊழியம் செய்கிறோம்.
அடி நாலாயிரத்தி ஐநூறு அடி.
பாஸ்டர் பாஸ்டர் நீங்கள் எத்தனை வருஷமாக அதில் ஊழியம் செய்கிறீங்க பாஸ்டர்?
அஞ்சரை வருஷமாக இங்கே கர்த்தருடைய பணியை செஞ்சிட்ருக்கோம்.
ஊழியம் செ இந்த இடத்துல மட்டுமா இல்லை மற்ற பக்கத்தில்?
மொத்தமாக நாங்கள் இங்கே வந்து அஞ்சரை வருஷம் ஆகுது.
ம் ம்
ஆகினால முதல்ல இங்கே தான் இந்த கிராமத்துக்கு தான் வந்தோம். இங்கே இருக்கிற இந்த ரங்கசமுத்திரன்ற கிராமத்துக்கு தான் மொத மொதல் வந்தது.
ம் ம் ம்
வந்து அந்த கிராமத்தில் ஊழியத்தை ஆரம்பித்து அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய சுற்றில் இருக்கக்கூடிய முதல் பன்னெண்டு கிராமத்தை ஃபோக்கஸ் பண்ணோம்.
ம் ம்
அப்படியே பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களை ஃபோக்கஸ் பண்ணி, சரி இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஊழியத்துக்கு ஒரு மைய பகுதியாக இந்த இடத்த தேவன் கொடுத்தனால இதில் ஒரு தெய்வீக ஆலயத்தை கட்டி இங்கேருந்து நம்ம நிறைய நற்பணிகளை செய்துட்ருக்கோம் மக்களுக்கு.
ம் கொடுத்துடலாம். ஸ்தோத்திரம். பாஸ்டர் பார்த்தீங்கன்னா இங்கே அஞ்சு வருஷமாக ஊழியம் செய்கிறாங்க. பாஸ்டருடைய சர்ச்சு பக்கத்தில் இருக்குது. அதாவது ச அழகாக அந்த மலைக்கு கீழேயும் இந்த கிராமத்துக்கு அவுட்டர்லேக்கு பார்க்கவே நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் பாஸ்டரோட தான் இப்போதைக்கு இருக்கிறோம். பாஸ்டர் இன்னும் நிறையா மிஷினரி ஃபீல்டில் இருந்ததுனால இந்த பாரத்தை பெற்றுக்கொண்டாங்க. இப்போ நிறைய பேர் இந்த இடத்துல நம்ம ஊழியம் செய்கிறது கொஞ்சம் கடினமானதாக இருந்தாலும் பாஸ்டர் வந்து ஏற்கனவே ஒரு மிஷினரி ஃபீல்டில் இருந்தாங்க. நான் அதை பற்றி பாஸ்டர் சொல்லுவாங்க. பாஸ்டர் எங்கே இருந்தீங்க மிஷினரி ஃபீல்டில் ஏற்கனவே? முன்னாடி எந்த இடத்துல இருந்தீங்க? எப்படி அதை இந்த இடத்துக்கு எப்படி தரிசனத்தை பெற்று எப்படி வந்தீங்க பாஸ்டர்?
ஓகே, ஆக்சுவலாக நாங்கள் சின்ன வயசில் வாலிப பையனாக இருக்கும்போது நிறைய கிராமங்களுக்கு போய் ஊழியம் பண்ணுவோம் வாலண்டியராக. சர்ச்சு முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம், அதுக்கப்புறம் வீக் டேஸில் லீவு போட்டுட்டு நிறைய கிராமங்களில் போய் செஞ்சுட்டு இருந்தோம்.
ம் ம்
அப்போ நாங்கள் சென்னையில் இருந்தோம்.
ம்
அதனால் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அரக்கோணம் அந்த மாதிரி இடங்களில் நிறைய கிராமங்களில் போய் கிராம ஊழியம் செய்வோம்.
ம் ம் கிராம ஊழியங்கள். ம் ஸ்தோத்திரம்.
ஒரு நாள் ஊழியம், ரெண்டு நாள் ஊழியம் அப்படி செஞ்சு அப்படி தான் பழக்கம் ஏற்பட்டது.
ம்
அதுக்கப்புறம் மிஷினரி ஸ்தாபனங்களோட கொஞ்சம் தொடர்பு ஏற்பட்டு அவர்களோடு இணைந்து கொஞ்சம் ப்ரொமோஷ்னல் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம் ம்
அதோடு சேர்த்து ப்ரேயர் செல் கண்டக்ட் பண்ணக்கூடிய காரியங்கள், அந்த வாய்ப்பை பயன்படுத்தி மிஷன் ஃபீல்டுகளுக்கு போக ஆரம்பித்தோம்.
ம்
ஒரிசாக்கு, பீகாருக்கு, ஹரியானாக்கு அப்படி போய் அங்கே இருக்கக்கூடிய கிராமங்களில், டெல்லியில் அங்கே இருக்கக்கூடிய மிஷினரி பாஸ்டர்ஸோடு இருந்து அவருடைய வீடுகளில் தங்கி பத்து நாள் பதினஞ்சு நாள், ஒரு இடத்துலலாம் மூணு மாதம்லாம் கூட தங்கியிருக்கோம்.
ம் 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 ஸ்தோத்திரம்.
இருந்து நிறைய ஊழியங்களை செய்து சில அனுபவங்களை பெற்றுக்கொண்டோம்.
ம்
அதுக்கப்புறம் கர்த்தருடைய கிருபையில் குடும்பமாக ஒரு ரெண்டு வருஷம் நாங்கள் பீகாரில் இருந்தோம்.
ம் பீகார்லேருந்து
பீகாரில் இருந்து அங்கே சபை நிறுவுதல் அப்படி அந்த சர்ச் பிளான்டிங் காரியங்களை அதோடைய நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டினார்.
சர்ச் பிளான்டிங்கு. ம் கிருபை பாராட்டினார்.
திரும்ப சென்னைக்கு வந்தோம், சொந்த வீட்டுக்கு வந்துட்டோம்.
ம்
வந்து நாங்கள் அங்கே ஒரு கிறிஸ்தவ ஸ்தாபனத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஊழியத்தோட அழைப்பை ரெண்டு விதங்களில் பெற்றுக்கொண்டேன்.
ம்
ஒன்று, ஒரு பாஸ்டர் ஒருத்தர் ப்ராஃபஸி சொன்னாங்க.
ம்
அதுக்கப்புறம் ஒரு இவாஞ்சலிஸ்ட்டு ஒரு ஐயா, அவர் ஊர் பேரையும் எனக்கு பர்டிகுலராக சொன்னாங்க.
ம்
அதுக்கு அடுத்த நாள் ஆண்டவர் அந்த ஊரை கன்ஃபார்ம் பண்ணாங்க.
ம்
ஸோ விசிட்டிங் வந்து பார்த்தேன், அந்த ஊரை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னோடய ஒர்க்கை நான் ரிசைன் பண்ணிவிட்டு கர்த்தருடைய கிருபையில் அஞ்சு வருஷமாக அஞ்சு வருஷம் முடிஞ்சு ஐந்தரை ஆண்டுகள் ஆகுது.
ம் அஞ்சரை வருஷம் ஆகுது.
நான் இங்கே வந்து ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக இருபத்தி ஓராவது நாள் கொரோனா ஸ்டார்ட் ஆச்சுது.
ஸ்தோத்திரம்.
ஸோ கொரோனாவில் லாக்டவுன்னு சொல்லுவாங்க,
ஆமாம்.
அது ஒரு பீரியட் லாக்டவுன், எல்லாத்துலேயுமே லாக்டவுன் தான். ஆனால் ஏசப்பா கிருபையில் நமக்கு கொடுக்கப்பட்ட மகிமையான ஊழியம் லாக்டவுனில் தான் ஓப்பனிங்.
ஆ பெரிய ரிவைவலே.
ஆமாம், திறக்கப்படுவதாக அப்படின்ற வார்த்தையின்படி திறக்கப்பட்டது.
ஸ்தோத்திரம்.
கர்த்தர் கிருபை இன்னைக்கு வரைக்கும் சமாதானமாக ஊழியம் பண்ணிகிட்ருக்கோம்.
அப்போ எல்லாரும் ஜனங்கள் வீட்டில் இருக்கிறதுக்கு அதுக்கு உங்களுக்கு நிறையா. ஆ
ஆமாம், ஒரு பாஸ்டர் என்கிட்ட சொன்னாங்க, பிரதர் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் முதல்ல மக்களுக்கு கொடுங்க அப்படின்னாங்க அந்த குவாரண்டைன் டைமில்.
ம். ஊழியம் செய்யுங்க. ஆ சரி.
அதனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாவில் ஆரம்பித்தோம்.
ஆ.
ஆரம்பித்து கொஞ்சம் மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து கிராம மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சது.
ம்.
அதுக்கப்புறம் நிறைய பேர் உதவி செய்ய ஆரம்பித்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் லட்சக்கணக்கில் கிட்டத்தட்ட அது ஒன்றே கால் ஆண்டு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே லட்சக்கணக்கான ரூபாய் மக்களுக்கு கொடுக்க நிறைய கிராமங்களுக்கு கொடுத்தோம்.
ம். ஓ! ஸ்தோத்திரம். ம்.
அதனால் கர்த்தருடைய கிருபையில் மற்ற இடங்களில் நாங்கள் குடியிருக்கிற இடங்களில், அதே போல் இந்த மலை கிராமங்களில் மற்ற மக்களை எல்லாம் இந்த ஊர் மக்களையே வந்து ஊரில் அலோவ் பண்ணல, வெளியிருந்து வரவங்கள.
ஓ!
ஆனால் கர்த்தர் கிருபையில் என்ன மட்டும் அலோவ் பண்ணாங்க.
ஆ.
இவர் வந்தால் நாலு பேருக்கு நல்லது பண்ண தானே வராரு, பரவாயில்ல வந்துட்டு போட்டுன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஊர்களில் அலோவ் பண்ணாங்க.
பண்ணுவாங்க. ஆ. ம். ம்.
நான் இரு குடியிருக்கிற ஊர்கள்லையும் என்னை கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுத்தாங்க. என்னை ரொம்ப டைட் பண்ணல.
ஃப்ரீடம். ஆ.
சரி அவர் நாலு பேருக்கு நல்லது பண்ண தான் போகிறாரு, போயிட்டு வரட்டும்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க.
உதவி சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்தோத்திரம்.
ஏன்னா சுற்றி இருக்கிறவங்களே வந்தாங்கன்னா அப்புறம் ஆம்புலன்ஸில் வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அந்த கொரோனா ஸ்டார்ட் ஆன டைமில் யாராவது புதுசாக வந்தாங்கன்னா கொண்டு போய் அவங்கள ஐசோலேட் பண்ணி ஒரு பதினஞ்சு நாள் செக் பண்ணி அப்புறம் தான் வீட்டுக்கு அனுப்புவாங்க.
ஆ. ஆ. ம்.
அதனால் நான் எங்களெல்லாம் என்னெல்லாம் அப்படி ஒன்றும் யாரும் கண்டுக்கல, ஃப்ரீயாக விட்டாங்க.
பண்ணல. ஆண்டவருடைய கிருபை உங்கள சூப்பரா நடத்தியிருக்கு.
அது ஆமாம்,
சரி பாஸ்டர், இந்த இடத்துல இப்படி இத்தன வருஷமா ஊழியம் செய்றீங்கல்ல, இதில உள்ள ஸ்ட்ரகிள் என்ன பாஸ்டர் இப்போ? ஆம், எல்லாருமே இந்த மாரி ஃபீல்டு ஒர்க் எடுக்கிறதில்ல. அ இப்போ நெறைய கிராமங்கள் இருந்தாலும், அ சில பேர் பண்றாங்க. ஆனா சில பேர் ஸ்தாபனங்கள எனக்கு தெரிஞ்சு நெறைய பேர் விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா சில இடங்கள்ல நீங்க இந்த அஞ்சரை வருஷத்துக்குள்ள வந்து சில இடங்கள்ல சபைகள் ஸ்தாபிச்சிருக்கீங்க. சில இடங்கள்ல ப்ரேயர் செல்ஸ் இருக்கு. நாங்க ஒண்ணு பார்த்தோம். அப்ப இதில இருக்கிற முக்கியமான கொஞ்சம் இக்கட்டான காரியம் ஸ்ட்ரகிள்ஸ்னா நீங்க என்ன சொல்லுவீங்க பாஸ்டர்?
ஸ்ட்ரகிள்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அழைப்பு ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா எல்லாமே சரியாக நடக்கும்.
ம். சரியா நடக்கும்.
ஆமாம், அழைப்பு வசனத்தின்படி நமக்கு அழைப்பு ஸ்ட்ராங்காக இருக்கிறனால கர்த்தர் ஒவ்வொரு நாளுமே நமக்கு சாட்சிகளாக நடத்திட்டு இருக்காரு.
ம். ம்.
ஆகையினால அந்த உறுதியாக நம்ம நிற்கிறோம் அந்த அழைப்பில்.
ஆ.
ஆகையினால ரொம்ப ஸ்ட்ரகிள் இருக்காது. அப்படி ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள் வந்து நமக்கு பெருசாக தெரியல.
ம்.
ஏன்னா ஆரம்பத்தில் ரோடுகள் சரி இருக்காது.
சரி இருக்காது.
ஆனால் இன்றைக்கி கர்த்தர் கிருபையில் நீங்கள் பார்க்குறீங்க, நல்ல புது ரோடு போட்டிருக்காங்க.
ஆமா. ஸ்தோத்திரம்.
ஸோ ஒரு ஒரு மூன்றரை வருஷம் கஷ்டமாக இருந்துச்சு.
ம்.
இப்போ ஏசப்பா கிருபையில் ரோடு போட்டு ஆரம்பித்து இப்போ நல்லா போட்டு முடிச்சிட்டாங்க.
போட்டிருக்கேன். ம்.
ஸோ இது மாதிரி தான். அதுக்கப்புறம் நம்ம குடியிருக்கிற வீடுகள் ஏசப்பா கிருபையில் நல்லபடியாக அமைஞ்சுது. சுற்றி இருக்கிற மக்கள் நல்ல ஒரு நேசிக்க ஆரம்பித்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நம்மளை நம்பி ஊர் மக்கள் இடம் கொடுத்தாங்க.
ம்.
ஆலயம் கட்டுறதுக்கும் அவங்க ஃபிசிக்கலாக நிறைய வந்து ஹெல்ப் பண்ணாங்க அந்த டைமில்.
ஹெல்ப் பண்ணாங்க.
அதனால் எல்லாமே சாதகமாக இருந்துச்சு. ஸோ அது ஒரு பெரிய ஸ்ட்ரகிளாக தெரியல. நம்ம தைரியமாக இருந்தால் போதும்.
அதாவது ஒரு அழைக்கப்பட்ட மனுஷனுடைய அழைப்பும் தரிசனமும் சரியா இருந்தா, நமக்கான வாசல் தானா திறந்துரும்.
ஆமேன். ஆமாம், கண்டிப்பாக.
அதனால பாஸ்டர், நமக்கான வாசலை கர்த்தரே தருவாங்க. இதை பார்க்குற நீங்களும் எந்த இடத்துல அழைக்கப்பட்டாலும் தேவன் ஒரு காரியத்தை ஒரு தரிசனத்தை திட்டமாக பேசும்போது அந்த இடத்துல அழைக்கப்பட்டவன் நிற்கும் போது அது எவ்வளோ பெரிய நெருக்கமான காரியம் வந்தாலும் கர்த்தர் நமக்காக இறங்கி யுத்தம் செய்கிறார்.
ஆமாம். ஸோ யாரும் எனக்கு சொல்லலைன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஒருவேளை அவங்க ஞாயிற்றுக்கிழமை எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் சபைக்கு வரக்கூடிய சூழல் இல்லாட்டா கூட மக்கள் இங்கே இருக்கக்கூடிய பன்னிரெண்டு கிராமங்களாக இருக்கட்டும், மற்ற கிராமங்களில் கூட நூற்றுக்கணக்கான கிராமங்களை நம்ம சந்திக்கிறோம்.
ம். ம். ம்.
வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் யாரும் சொல்லலைன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
பெரும்பான்மையாக ஏதோ ஒரு விதத்தில் நாம் சுவிசேஷத்தை சொல்லிடுறோம் மெடிக்கல் கேம்ப் மூலமாக.
ம். அப்போ இங்கே நமக்கு சுற்றில இருக்கிற கிராமங்கள் எத்தனை பாஸ்டர் மொத்தமாக வருது? மொத்த ஆ முப்பத்தி ரெண்டு கிராமங்கள்.
இங்கே இந்த மூணு பஞ்சாயத்தில் முப்பத்தி ரெண்டு கிராமம் இருக்குது. இது மூணு பஞ்சாயத்தையும் கவர் பண்ணிவிட்டு மேற்கொண்டு தூ தூரமாக இருக்கக்கூடிய மற்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மாவட்டத்திலையும் ஜவ்வாது மலை பரம்பி இருக்குது.
ம். பரவி இருக்குது.
அங்கேயும் நான் போய் ஃபீல்டு ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். சுவிசேஷ பணி அங்கேயும் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம்.
செஞ்சுட்டா இருக்குங்க.
மெடிக்கல் கேம்ப் பண்ணுறோம், டியூஷன் சென்டர்ஸ் நடத்துகிறோம், அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் விபிஎஸ் அந்த மே மாதம் லீவு டைமில் சில்ட்ரன்ஸ் ப்ரோக்ராம் பண்ணுறோம்.
ம். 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 ம்.
அது போக கிராம ஊழியங்களை பெரிய மக்களை பெரியவங்களை சந்திக்கிறோம்.
ம்.
ஏதோ ஒரு ஒரு விதத்தில் மக்களை சந்தித்து இயேசு என்கின்ற வார்த்தையை சொல்கிறோம்.
சொல்லிட்டு இருக்கு.
அவர் உங்களுக்காக அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், தன்னுடைய முழு ரத்தத்தையும் சிந்தி பாவத்துடைய பரிகாரத்தை அவர் செஞ்சிட்டார்.
செஞ்சுட்டாரு.
நீங்கள் எந்த பரிகாரமும் பண்ண வேண்டாம், இயேசு எல்லா பரிகாரமும் பண்ணிட்டார்.
ம்.
அதை நம்புங்க, இயேசு கிறிஸ்துவை நம்புங்க, விசுவாசிங்க, நீங்களும் உங்கள் வீட்டாரும் காப்பாற்றப்படுவீங்க, ரட்சிக்கப்படுவீங்க அப்படின்றத சொல்லிட்டோம்.
ம். ரட்சிக்கப்படும். ம். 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 ம்.
நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. நம்மளும் இப்போ இந்த காலத்தில் நம்மளை ஆண்டவர் செய்ய பயன்படுத்திட்டு இருக்காரு.
ப பண்ணிக்கிட்டு இருக்காரு.
நம்மளை விட நல்லா செஞ்சவங்களும் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தா இருந்திருக்காங்க,
இங்கே இருந்தாங்களா பாஸ்டர்? ஏற்கனவே நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஃபீல்டு ஒர்க் பண்ணவங்க இங்கே இருந்தாங்க.
இருக்காங்க. இந்த ப இந்த கிராமத்தில் எல்லாத்துலேயும் இருக்காங்க, இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க.
ஆ ஆ.
இப்போ என்எம்எஸ் மிஷினரிஸ்லாம் வந்து செஞ்சுருக்காங்களே.
செஞ்சுருக்காங்க.
ஆமாம், இங்கே இப்போ புதுநாட்டில் தொண்ணூற்றி ஒன்று நைன்டீன் நைன்ட்டி ஒன்லேயே ஊழியக்காரங்க ஊழியம் செஞ்சுருக்காங்க.
ம். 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 ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ரெண்டில்
ம்.
சென்னையில் இயேசுதாஸ்னு ஒரு ஐயா அவங்க ஊழியம் பண்ணியிருக்காங்க.
ஓ.
அவங்க சர்ச்சு கட்டியிருக்காங்க.
ம்.
அதில் இப்போ வேறு வேறு மிஷினரிஸ் ஊழியம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
பண்ணிகிட்ருக்காங்க.
அவங்க தலைமுறையில் ரட்சிக்கப்பட்டவங்களாம் இன்றைக்கி பேரம் பேத்தி எடுத்து அவங்களாம் நல்ல நிலைமையில இருக்காங்க.
ஸ்தோத்திரம்.
ஸோ அதெல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
அவங்க கட்டின சர்ச்சஸ் இன்னமும் இருக்குது.
ம்.
அவங்களால அவங்க ஊழியத்தின் மூலமாக ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
எல்லாம் நம்ம கண் கூட இருக்கிறாங்க,
ஸ்தோத்திரம். ஆனால் அது ஒவ்வொரு பகுதியிலையும் சில இடங்கள்ல நடக்குது.
நடக்குது.
சில இடங்கள்ல ஒரு ஒரு முப்பது கிராமம் நாற்பது கிராமங்களில் ஒரு ஊழியக்காரங்களை நம்ம செட் பண்ணி நம்ம கவர் பண்ணால் இன்னும் எல்லாத்தையும் கவர் பண்ணலாம்.
ஆமாம், கண்டிப்பாக முப்பதே அதிகம் தான்.
என்ன முப்பது அதிகம்
அது எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாலு கிராமத்துக்காவது ஒரு ஊழியக்காரங்க இருக்கணுமே.
இருக்கணும். ஆமாம், ஏன்னா இது டிஸ்டன்ஸ் கூட.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா இங்கே நமக்கு ஒரு ஒரு கிராமத்துக்கு வந்துட்டு திருப்பி நம்ம மேலே சரௌண்டிங்கில் வர்றதுக்கு கிட்டத்தட்ட அவுட்டர் வர்ற மாதிரி இருக்கும். ஒரு கிராமம் மறைஞ்சு இன்னொரு கிராமம் முளைக்குது. ஒவ்வொரு குடும்பம் குடும்பமாக குடும்பம் குடும்பமாக இருக்கிறாங்க. அதனால் பாஸ்டர் நாங்கள் பார்க்குறோம், ஒரு மூணு நாளாக பாஸ்டரோட இருக்கிறோம். எல்லா இடங்கள்லையும் பிரயாசப்படுறாங்க. ஒருவேளை நீங்கள் பார்க்குற நீங்கள் தாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்துல சபைகள் தேவை, சபைகள் தேவையை காட்டிலும் ஆண்டோடைய ராஜ்யங்கள் கட்டப்படணும். அதனால் இதே போல் இருக்கிற ஊழியங்களை நீங்கள் கண்டிப்பாக நினைவு கூறுங்க, ஜபிங்க. பாஸ்டருடைய நாங்கள் அந்த மூணு நாள் பிரயாணத்தில் நான் பார்க்கும்போது நிறைய ஜனங்கள், நிறைய விதமான ஜனங்கள், அன்பான ஜனங்கள், நேசிக்கிற ஜனங்கள் இருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த மாதிரி ஊழியங்களுக்கு ஜெபிக்கணும் இல்லை பாஸ்டர்?
கண்டிப்பாக. ஜெப சப்போர்ட் ரொம்ப பெரிய விஷயம். அது பண்ணாலே பெரிய ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும்.
ஆமாம், ஜெப் ம் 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 ஆமாம்.
ஊழியக்காரருடைய பாதுகாப்பு அனுகூலமான காரியங்களுக்காக ஜெபிச்சா போதும்.
ஏன்னா நாங்கள் வர்ற வழியில் பார்த்தோம், ரோடு எல்லாம் நல்லா ரோடாக இருந்தாலும் சில இடங்கள்ல பாதுகாப்பற்றதாக தான் இருக்குது. நம்ம நைட் நேரங்களில் மழை நேரங்களில் போகும்போது கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது இல்லை பஸ்ஸு?
ஆ, இருட்டில் அப்படி தான் இருக்கும்.
கடி கடினமான பாதை தான் இருக்கும். நிறையா மிருகங்களும் கூட கிராஸ் ஆகுது.
எப்போயாவது கிராஸ் ஆகலாம்.
அதனால் பார்க்கும்போது இது நாங்கள் ஒரு மிஷினரி ஃபீல்டாக அதை பார்க்குறோம். ரொம்ப அருமையான ஒரு ஊழியம். பாஸ்டரோட இருந்த ஒவ்வொரு நாட்களும் நான் மறக்க முடியாத நாட்கள். நாங்கள் இன்றைக்கி இது வந்து கடைசிய நாள். இன்றைக்கி நாங்கள் ஊழியத்தை முடிக்கிறோம். திருப்பி ஆனால் வருவோம். நாங்கள் அடிக்கடி இந்த இடத்துல வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அடுத்த முறை வரும்போது நல்ல இன்டீரியர் கிராமத்துக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன். அதாவது இதெல்லாம் வந்து மெயின் லைன் ரோட்ஸில் இருக்குது.
ம் ம்
இப்போ பக்கத்தில் ரெண்டு மூணு பஞ்சாயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கிராமங்களுக்கு ரோடு வசதி இல்லாமல் இருக்கும்.
ஆ உள்ளக
உள்ளுக்குள்ளே மெயின் ரோடெல்லாம் ஜாயிண்டில் இருக்கும், ஒன்றோட ஒன்று கனெக்டடாக இருக்கும்.
ம் ம்
உள்ளுக்குள்ளே போகக்கூடிய வில்லேஜஸ்லாம் நடந்து தான் போகணும். வண்டியை நம்ம ஒரு இடத்துல விட்டுட்டு நடந்து தான் போகணும்.
ம்
அப்படியே ஒரு நாற்பது ஐம்பது கிராமங்கள் இருக்குது.
ஓ, அது எல்லாமே நம்ம அந்த இந்த மாதிரி நம்ம காடுகளுக்குள்ளே போகிற மாதிரி அந்த மாதிரி இருக்கு.
ஆ ஆமாம் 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 ஆமாம். இப்போ நிறைய இடத்துல மழை பெஞ்சு அதெல்லாம் ரொம்ப டேமேஜாக இருக்குது. நியூஸ் பேப்பரில் கூட நீங்கள் ஒரு வேளை படிச்சிருக்கலாம்.
ம் ம் ம்
இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி கூட போட்டிருந்தாங்க. அதனால் நிறைய இடத்துல பாலம் உடஞ்சி தண்ணி கிராஸ் ஆகிட்டு இருந்தது நாலு நாளைக்கு முன்னாடி.
தண்ணி ஆ
அதனால் அந்த மாதிரிலாம் இப்போ நம்மள மாதிரி எங்கே எங்கே எனர்ஜெட்டிக் பீப்புளாக இருந்தால் போகலாம்.
இருக்கு. கொஞ்சம் ஏறி போகலாம்,
ஆமாம், கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தால் அவங்கள ஒரு சர்ச்சில் ஜெபம் பண்ண சொல்லிவிட்டு நம்ம தைரியமாக போயிட்டு வரலாம், சந்தோஷமாக போயிட்டு வரலாம்.
நம்ம போகலாம். ஆ சரி, பார்க்குறவங்களுக்கு இது வந்து முடிவு மட்டும் இல்லை, இது ஒரு தொடர்ச்சி தான். இதே போல் ஃபீல்டு ஒர்க்கில் இருக்கிற இன்னும் நிறைய வீடியோஸ், நிறைய காரியங்கள், நிறைய மிஷினரி ஃபீல்டை குறித்து நாங்கள் போடுவோம். பாஸ்டரை வச்சு தான் நாங்கள் இது சில விஷயங்கள் நாங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. அதனால் தொடர்ந்து எங்களோட இணைஞ்சிருங்க. நான் சில விஷயங்கள் உங்களோட சொல்கிறேன். கடைசியாக ஒரே ஒரு கேள்வியோடு நான் பாஸ்டர்கிட்ட முடிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். பாஸ்டர், உங்களுக்கு இங்கே உள்ள எதை நோக்கி பாஸ்டர் உங்களுடைய தரிசனம் என்னதான் இருக்குது இங்கே? எப்படி நாங்கள் இதை மாதிரி பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷன் இருக்கும்ல?
எங்களுக்கா இல்லை மற்ற?
இல்லை, ஆண்டவர் கொடுத்த ஒரு விஷன், உங்களுக்குன்னு ஒரு சில விருப்பம் இருக்கும்.
ஆமாம்
இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான காரியத்தை நான் பார்க்கணும் விசப்படுறேன், அந்த ஃபீல்டை நான் முடிச்சுட்டு என்னுடைய ஒர்க்கை நான் முடிக்கணும்னு ஒரு பிரியம் இருக்குல்ல எல்லாருக்கும்.
ஆமாம்.
அது என்னென்ன பாஸ்டர் நினைக்கிறீங்க?
அது இந்த மலையில் உள்ள மக்களே ஊழியக்காரங்களாக மாறணும்.
ஆ
ஸோ நம்ம கீழேருந்து வந்தோம், வேறு ஊர்கள்லேருந்து வந்தோம்.
ம் ம்
இப்போ நீங்களும் தென் மாவட்டத்துலேருந்து வந்து இங்கே ஊழியம் செஞ்சுருக்கீங்க.
வந்தாங்க. ஆமாம்.
ஸோ அப் அது மட்டுமே இல்லாமல் நம்ம யாருக்கு ஊழியம் செய்ய வந்திருக்கோம்?
ம் ம்
இங்கே இருக்கிற மக்களுக்கு ஊழியம் செய்ய வந்திருக்கோம். ஸோ இந்த மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வது மட்டும் இல்லாமல் அவர்கள் ஊழியக்காரர்களாக, கர்த்தருடைய சீஷர்களாக பணியாற்றணும்.
ம் ம் பணியாற்றணும்,
முழு அவர்களே தன்னுடைய சொந்த ஜனங்களுக்கு ஊழியம் செய்யணும்.
காசு பண்ண.
ஊழியம் செய்து அவர்களே அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து அவர்களுக்கு முன்னாடி சாட்சியாக வாழணும்.
ம்
அவங்க முழு நேர ஊழியங்களை செய்யணும்.
ம்
கிறிஸ்தவ முறைப்படி அவங்க வாழணும், வேதத்தின் அடிப்படையில் வாழணும்.
வாழணும் வாழணும்
அப்படி அதுதான் நான் விரும்புகிறேன்.
விரும்புகிறீங்க. இது இங்கே உள்ள ஜனங்கள் ட்ரைபல் பீப்புளில் இது எந்த கேட்டகரி பாஸ்டர்? இது எந்த இனங்கள் சொல்கிறாங்க?
இவங்க மலை மல் மலைவாழ் மக்கள்.
மலைவாழ் மலையாளி.
அதில் மலையாளின்னு சொல்லுவாங்க. லெஜரில் அப்படி தான் இருக்குது.
ம்
அதாவது மொழி வாரியாக இல்லை, மலையாளின்னும் போது மலையாள மொழி பேசுகிறவங்கன்னு இல்லை, மலையில் வாழ்கிறனால மலையாளி.
ம் என்னப்பா? ஆ மலையாளி. ஆ
ஆமாம். இப்போ தோடர்னு இருப்பாங்க, இருளர் இருப்பாங்க, அதுக்கப்புறம் காட்டு நாயக்கர், அந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா?
தோடர், ஆ, இருளர், ஆ, காட்டு நாயக்கர் இருக்காங்க. ஆ,
இது இவங்க வந்து மலையாளி, மலையாளி
மலையாளி. அதாவது நான் படிச்சிருக்கேன் சில இதில், நம்மளுடைய தமிழ்நாட்டில் எங்கும் இருக்கக்கூடிய மலை கிராமத்தில் முப்பத்தி ரெண்டு இன மக்கள் இருக்காங்க. அந்த முப்பத்தி ரெண்டு இன மக்களில் ஒரு கேட்டகரி இந்த மலையாளி.
மலையாளி மக்கள்.
ஆமாம், மலையாளி, அப்புறம் குறும்பர், தோடர், இருளர் இப்படின்னா இருக்கிறாங்க. அந்த கேட்டகரியில் இவங்க மலையாளி மக்கள். பாஸ்டருடைய தரிசனத்துக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நான் இங்கே உள்ள மக்களே ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து ஒரு சீசனாக உருவாக்கி பாஸ்டர் ஒரு அப்போஸ்தலனா இந்த இடத்துல பயன்படுத்தணும் ஜெபிச்சுக்கிறேங்க. இந்த இடத்துல மட்டும் இல்லை, இந்த இடங்கள் ஃபுல்லாக இருக்கிற அனைத்து கிராமங்கள்லையும் பாஸ்டருடைய ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி பெரிய காரியங்களை செய்யும்படி ஜெபிச்சுக்கிறேங்க. இன்றைக்கும் பாஸ்டர் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். நாங்கள் பாஸ்டர் எங்களை நல்லா விசாரித்தாங்க, உணவு நல்லா கொடுத்தாங்க.
நிச்சயமா.
பாஸ்டருடைய சிஸ்டர் மனைவிக்காக நான் ஆண்டவருக்கு ஸ்தோத்தரிக்கிறேன். பிள்ளைங்களை நாங்கள் பார்க்கல, இருந்தாலும் நாங்கள் அவங்களுக்காகவும் ஆண்டவரை ஸ்து துதிக்கிறேன்.
ஆமாம்.
நாங்கள் அவங்களுக்காண்டி செபிக்கிறோம். பார்த்துருக்கிற உங்களுக்காக நீங்களும் பாஸ்டருக்காண்டி ஜெபிங்க. நான் கடைசி வர பாஸ்டருடைய பேரை நான் கேட்கல, அதனால் நான் பாஸ்டருடைய பேர் ரூபன்.
ரூபன்.
ஜெபிச்சுக்கிறேங்க. இந்த இடங்க, இந்த மலை கிராமங்கள் எல்லாம், இந்த மலை கிராமங்கள் எல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கணும். நீங்கள் எங்கிட்டு சுற்றி பார்த்தாலும் பார்த்தீங்களா மேடும் பள்ளமுமாக இருக்கும். அந்த இடங்கள்ல பூரா தாழ்வு இடங்களில் ஒவ்வொரு வீடுகளை பார்க்கலாம். ஒவ்வொரு இடங்களையும் அஞ்சு அஞ்சு வீடு, ஆறு வீடு, பத்து வீடு, பதினஞ்சு வீடு இப்படி இருக்குது. இந்த எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படும்படியாக ஜெபிச்சுக்கிறேங்க. மீண்டும் நான் பாஸ்டரை thank பண்ணுறேன். பாஸ்டர் ஒத்துழைச்சி எங்களோட இந்த காணொலிக்கு நேரம் கொடுத்ததுக்காக நன்றி.
Thank you, thank you,
அதுக்காக பார்த்துருக்கிற உங்களுக்கு நன்றி. ஜெபிச்சுக்கிறேங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் ஒரு முறை நம்ம உங்களை சந்திக்கலாம். இதே ஃபீல்டில் இன்னொரு முறை உங்களை சந்தித்து நாங்கள் இந்த மாதிரி காரியங்களை ச பகிர்ந்து கொள்கிறோம். உங்களை எல்லாரையும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். பாஸ்டர் ரொம்ப thanks pastor.
thank you, thank you, thank you, thank you.
Thank you, thank you.
Praise Lord. Bye.